கண்டகாடு கிராமத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாபெரும் மருத்துவ முகாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த மருத்துவ முகாம் தொடக்க நிகழ்ச்சிக்கு வருகை தந்து என்னுடன் மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற மாநில வன்னியர் சங்கத்தின் தலைவர் பூத்தா அருள்மொழி அவர்கள், மரியாதைக்குரிய மருத்துவர் ஆர்ஜி அவர்கள், மாவட்ட செயலாளர் தம்பி முத்துகிருஷ்ணன் அவர்கள், இங்கே இந்த மருத்துவ முகாமை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என சிவகாசியிலிருந்து மதி மருத்துவமனை அவர்களுடைய மரு சொந்த மருத்துவமனையிலிருந்து செவிலியர்கள், மருத்துவர்கள், மருந்துகள் எல்லாம் நேற்று இங்கே எடுத்து வந்து இங்கே வருகை தந்திருக்கின்றார் நம் கட்சியின் பொருளாளர் மரியாதைக்குரிய சகோதரி திலகபாமா அவர்கள், மருத்துவ தமிழரசி அவர்கள் மற்றும் மேடையில் இருக்கின்ற நம்முடைய சமூக முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் முனைவர் சிவபிரகாசம் அவர்கள், மேடையில் இருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளும், இங்கே வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகள், தங்கைகள், இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த பகுதியை சார்ந்த பெரியோர்கள், தாய்மார்கள், ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். இங்கே இந்த மருத்துவ முகாம் நடத்த வேண்டும் என நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் கட்டளைக்கு இணங்க இங்கே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அரசாங்கம் செய்ய வேண்டியதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இதை முடித்தவுடன் விழுப்புரம் மாவட்டத்திலே பல மருத்துவ முகாமுக்கு அங்கே செல்ல இருக்கின்றேன். அங்கே பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்பாடு செய்திருக்கிறது. இது அவசியமானது. ஒரு மருத்துவ ஒரு மருத்துவராக இதை செய்ய வேண்டியது இது என்னுடைய கடமையாக நான் பார்க்கின்றேன். காரணம், இந்த ஃபெங்கல் புயல் அடித்து கிட்டத்தட்ட பத்து நாட்கள் ஆகியிருக்கிறது. பத்து நாட்கள் ஆகியும் இன்னும் இந்த பகுதி கண்டகாடு போன்ற பகுதியிலெல்லாம் இன்னும் சரியான முறையிலே நிவாரணங்கள் வரவில்லை. இங்கே மருத்துவர்கள் வரவில்லை.
இங்கே வந்து இந்த பாதிப்பை கணக்கெடுப்பு கூட அதிகாரிகள் வந்தது கிடையாது. இதுதான் தமிழ்நாட்டினுடைய தலைவிதி. இந்த புயல் வந்தது, அதன் பிறகு இந்த தென்பெண்ணையிலே வெள்ளம் வந்தது. புயல் வருவது இயற்கை, அதை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அது வருகின்ற பாதிப்பை கட்டுப்படுத்த முடியும் அரசாங்கத்தால். அரசாங்கம் திட்டமிட்டிருந்தால் அந்த பாதிப்பை தடுத்திருக்க முடியும், கட்டுப்படுத்திருக்க முடியும். ஆனால் அரசாங்கம் மெத்தன போக்கால் தென்பெண்ணை ஆற்றிலே ஒரே நாளில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கன அடி ஒரு வினாடிக்கு தண்ணீரை திடீரென்று வெளியிட்டார்கள். அந்த வெளியிட்ட காரணத்தால் தான் நீங்கள் எல்லாம் தூங்கி கொண்டிருந்தீர்கள். காலையில ரெண்டரை மணிக்கு தூக்கத்துல பார்த்தா திடீர்னு தண்ணி வீட்டுக்குள்ள வந்தது. வந்ததுன்னா நீங்க எதை முதல்ல காப்பாத்துவீங்க? உங்க உயிரை தான் காப்பாத்துவீங்க. உங்க பொருளெல்லாம் காப்பாற்ற முடியாது. அப்போ முன்கூட்டியே அரசாங்கம் சொல்லி இருந்தா தண்ணி நாங்க திறக்கிறோம், தண்ணி வரப்போகுது, ஒரு ஐந்து மணி நேரத்துக்கு முன்பு சொல்லியிருந்தா உங்க பொருள் எல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கேயாவது மேட்டு பகுதியில கொண்டு போகலாம், வைக்கலாம். காரு, பைக்கு, இந்த டிவி என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் பாதுகாத்து பண்ணிருக்கலாம். ஆனா திடீர்னு தண்ணி பார்த்தா தூங்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு பார்த்தா நாலு அடி தண்ணி வந்துடுச்சு. உங்க உயிரை காப்பாற்றணும் நீங்க எல்லாம் நீங்க கிளம்பிட்டீங்க. இது அரசாங்கம் தான் இது முழு பொறுப்பு எடுக்க வேண்டும். இது நான் கடுமையா நான் கண்டிச்சிட்டு இருக்கிறேன். நான் மட்டும் இல்ல, ஐயா போன்ற எத்தனையோ பேர் கண்டிச்சிட்டு இருக்கிறாங்க. இதே அரசாங்கம் சென்னையில செம்பரம்பாக்கம் ஏரியில திடீர்னு ஜெயலலிதா அதிமுக ஆட்சியில ராத்திரியில திறந்து விட்டாங்கன்னு ஒரு பெரிய விமர்சனம் பண்ணாங்க. அதை விட மோசமானது இப்பொழுது சாத்தனூர் அணையிலே திமுக அரசு திறந்து விட்டது. அதை பத்தி நான் உள்ள நான் திட்டங்கள் உங்ககிட்ட நான் பேச விரும்பல. ஆனால் இது அரசாங்கம் செய்த மிகப்பெரிய தவறு. சரி, ஒரு பக்கம் தவறு செய்து, சரி அதுக்கு என்ன செய்யணும், என்ன நிவாரணம் செய்யணும், மக்களுக்கு என்ன உதவி செய்யணும்னு பார்த்தா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போடு. இது எவ்வளவு ஆணவம் இது! எவ்வளோ? ரெண்டாயிரம் ரூபாய் போடு, ஒரு கார்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடு போதும். இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு அந்த வீடு தொடச்சி பெருக்கிறதுக்கே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல ஆகுது. அது உள்ள பொருள்லாம் யார் கொடுக்க போறா? அந்த சேவை யார் காசு கொடுக்க போறா? இது எவ்வளவு ஆணவம்! சென்னையில வெள்ளம் வந்துடுச்சுன்னா மூணாவது மாடி நாலாவது மாடியில் இருக்கிறவனுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அங்க பார்த்தா ஒன்பதாவது மாடியில ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு குடும்பம் சென்னையில வெள்ளம் வந்து ஒன்பதாவது மாடியில அடுக்கு மாடியில எவ்வளோ? ஆறாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு.
தூத்துக்குடியில வெள்ளம் வந்துருச்சு இப்போ கடந்த ஆண்டு. அவங்களுக்கு எவ்வளவு? ஆறாயிரம் ரூபாய். ஆனா கடலூர்ல வெள்ளம் வந்ததுன்னா எவ்வளவு உங்களுக்கு? ரெண்டாயிரம் ரூபாய். இதுதான் அரசாங்கம், இதுதான் ஸ்டாலின் ஆட்சி, இதுதான் திராவிட மாடல். அப்போ நம்ம என்ன பாவப்பட்ட மக்களா இங்க? கடலூர்லயும் விழுப்புரத்துலயும் திருவண்ணாமலையிலையும் தருமபுரி கிருஷ்ணகிரியில வாழ்கின்ற மக்கள், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்கள் எல்லாம் பாவப்பட்ட மக்களா? சென்னை மக்கள் எல்லாம் புண்ணியம் பண்ணிருக்கிறாங்களா? தூத்துக்குடி மக்கள் புண்ணியம் பண்ணிருக்காங்களா? வெள்ளம் வெள்ளம் தான், பாதிப்பு பாதிப்பு தான். அங்க ஆறாயிரம் ரூபாய், இங்க ரெண்டாயிரம் ரூபாய் தூக்கி போடுறாங்க. அது நான் வரேன், பேச வரேன். அது எல்லாத்துக்கும் எவ்வளோ பிரச்சனை. வரப்போ பார்த்தேன், நான் எல்லாம் பார்த்து தான் இருக்கிறேன். நான் வரப்போ பார்த்தா பார்த்தா அந்த நிலம் விவசாயம் பண்ண முடியாது, அப்படியே அவ்வளோ மண்ணு மே மேலே மூடிடுச்சு. அதுக்கு எந்த இழப்பீடும் அவங்க அறிவிக்கல. இதெல்லாம் எவ்வளோ பிரச்சனைலாம் இருக்குது அதில். அதனால இது அரசாங்கம், அது நாங்கள் பேசிக்க போறோம். அதுக்காக தான் இப்போ இந்த மருத்துவ முகாம். ஏன்னா ஏன்னா இந்த வெள்ளம் வந்த பிறகு இது பிறகு ஏதாவது நோய் பரவுகின்ற அபாயம் இருக்கிறது, தொற்று நோய் இருக்கிறது. தொடர்ந்து உடனே அந்த கால்ரா வயிற்று போக்கு வாந்தி இதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வாரம் பத்து நாளுக்கு அப்புறம் மலேரியா அப்படிலாம் வந்துட்டு இருக்கும். கொசு சார்ந்த என்ன தண்ணி தேங்கி நிற்குது, இதெல்லாம் இருக்கு. ஆனா இது வரைக்கும் யாரும் எந்த அரசாங்கம் யாரும் வந்த போன்ற கிடையாது. அமைச்சர்லாம் இருக்கிறாங்க இந்த பகுதியில். அதுல கணக்கெடுப்பு யார் மூலியமா நடத்துறாங்க பார்த்தா சில கணக்கெடுப்பு சில பகுதியில திமுக கிளை செயலாளர் மூலமாக. வெக்கக்கேடு இதெல்லாம். இதெல்லாம் ஒரு நிர்வாகமா? திமுக கிளை செயலாளர் கூட கணக்கு கொடுக்கணுமா எவ்வளவு பாதிப்புன்னு? ஆனா அவன் மூலியமா தான் காசு வருமா, அதுல அவன் கமிஷன் பாதி எடுத்து மீதி பிச்சை போடுவான். நிச்சயமா இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்கள் இன்னைக்கு ஆத்திரத்துல இருக்கிறாங்க, கோபத்துல இருக்கிறாங்க. சும்மா வந்து ஷோ காமிச்சிட்டு தினம் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கால் ஷீட் கொடுத்தா போதாது. சொல்றது புரியுதா? யாரோ சொல்றேன், புரிஞ்சுப்பீங்க. ஒரு நாளைக்கு வருவாங்க, ரெண்டு மணி நேரம் கால் ஷீட் கொடுத்துட்டு அப்புறம் போயிடுவாங்க. மீடியாவில் அதை கால் ஷீட் அப்படியே ஃபோட்டோ எல்லாம் பிடிச்சி வீடியோ எல்லாம் பிடிச்சி தினம் மீடியாவில் போட்டுட்டு இருப்பாங்க. இதான் நடக்குது தமிழ்நாட்டில். வேற என்ன நம்ம நடக்குது தமிழ்? ஏதாவது என்னமே நடக்குதா? ஒன்றும் கிடையாது. எங்க பார்த்தாலும் கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு கொள்ளடிச்சுக்கிட்டு. அதனால இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அமைதியா பார்த்துட்டு இருக்கீங்க இன்னைக்கு. ஆனா உள்ளுக்குள்ள இருக்குது கோவம், எனக்கு தெரியுது, புரியுது. போற இடத்துல எல்லாம் அவ்வளோ கோவம், அவ்வளோ ஆத்திரமா இருக்குது. எதுவுமே இல்லை, எதுவுமே நடக்கல, நிர்வாகமே இல்லை.
எது பார்த்தாலும் காசு கொடு, காசு கொடு, காசு கொடுன்னு லஞ்சம் கொள்ளை கொள்ளை அடிச்சுட்டு இருக்கிறாங்க. எல்லா துறையிலையும் பார்த்தா கொள்ளை, மின்சார துறையில பார்த்தா எங்க பார்த்தா கொள்ளை. அதில் அவர் தியாகி செந்தில் பாலாஜின்னு ஒரு அமைச்சர் இருக்கிறார், பெரிய தியாகி, தெரியலம்மா? சுதந்திரம் போராட்டத்துக்கு பெரிய தியாகம் பண்ணியிருக்கிறார். ஜெயிலுக்கு போயிருக்கிறார். சுதந்திரம் நமக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் வேணும்னு ஜெயிலுக்கு போயிருக்கிறார் அவர். நானூறு நாள் ஜெயிலில் இருந்துட்டு இப்பதான் வெளில வந்திருக்கிறார். அமைச்சர் ஆக்கி அவர் பெரிய தியாகி, அவர் அறிக்கை வர்றாரு. எல்லாம் யாரு இவங்கெல்லாம்? அதெல்லாம் என்ன என்னன்னு ஏதாவது நடக்குது தெரியுமா? கொள்ளை அடிக்கிறது தெரியும், ஏமாத்துறது தெரியும். அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கோம், எவ்வளோ பேர் பார்த்துட்டோம். இதெல்லாம் நாங்கள் பார்க்க முடியுமா? பார்க்க போகிறோம். சரி, நான் ஏதோ வந்து ஏதோ பேசிகிட்டு இருக்கிறேன். இந்த மருத்துவ முகாம் நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா இங்கே பெரிய மருத்துவர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற மகாத்மா காந்தி அங்கேருந்து வந்திருக்கிறாங்க. அரசு மருத்துவமனை கௌரி ஒரு டீமை கூப்பிட்டு வந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே நம்மளுடைய பொருளாளர் சகோதரி திலகபாமா அவங்க ஒரு பெரிய டீம் கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. எல்லாமே பொருள் மருந்துகள் எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு உங்களுக்கு தண்ணி பரோட்டி என்னென்ன பண்ணமோ பார்த்து, எதுவுமே இந்த தள்ளு முள்ளெல்லாம் வேண்டாம், எல்லாத்துக்கும் இருக்கும். அமைதியாக பார்த்துக்கிட்டு உங்கள் உடம்பை பார்த்துக்கிட்டு, இது ஒரு ஒரு முறை இல்லை, இதுக்கு ஃபாலோ அப்பும் இருக்கும். சும்மா ஏதோ இன்னைக்கு வந்தோம் பார்த்தோம் ஃபோட்டோ, மற்ற திமுக மாதிரி ஃபோட்டோ பிடிச்சி எல்லாம் போகிறது கிடையாது. அது இதுக்கப்புறம் ஃபாலோ அப் இருக்கும். ஃபாலோ அப் வந்தோன்னா அதுக்கப்புறம் உங்களை தொடர்பு கொண்டு இதெல்லாம் இருக்குது, எப்படி இருக்கீங்க எல்லாம் ஃபாலோ அப்லாம் இருக்க போகிறது இல்லை. அதான் முழுமையாக நாங்கள் செய்ய செய்யறதுக்கு கா கார்டு போட்டு கொடுத்துருக்காப்புல. இந்த கார்டில் ஃபாலோ அப் உங்களுக்கு. அதனால் இதை ஒரு மருத்துவனாக, உங்களுடைய அண்ணனாக, உங்களுடைய தம்பியாக இந்த மருத்துவ முகாமை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இதை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயன்படுத்தி உங்களுடைய உடல்நலத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியமானது. அதுதான் முக்கியமானது, உங்களுடைய உடல்நலம். அதுக்கப்புறம் மற்ற பிரச்சனைகள்லாம் நிச்சயமாக அதை அதிக அளவில் அழுத்தம் கொடுப்பேன் நான். அழுத்தம் மட்டும்னா என்ன, நான் போராட்டம் எவ்வளோ பெரிய போராட்டம் நடத்தினாலும் நான் தயங்க போகிறது கிடையாது. உங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். உங்களுடைய உடைமைகள், உங்கள் பகுதியில் இருக்கிற நீங்கள் இழப்புகள் எல்லாமே இழப்பீடு அரசாங்கம் கொடுத்துதான் ஆகணும். அதற்கு என்னென்ன பாட்டாளி மக்கள் கட்சி செய்யுமோ அத்துணையும் நிச்சயமாக நாங்கள் செய்து முடிப்போம் என்று இந்த நேரத்திலே சொல்லி, இந்த மருத்துவ முகாமை ஏற்பாடு செய்த நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் இங்கே இங்கே வந்திருக்காப்புல முத்து, அப்புறம் ரவி, கார்த்தி, மகேஷ், மற்ற மற்ற தர்ஷனா, எல்லாமே இந்த அத்தனை பேர், எல்லா பேரும் சொல்லணும் இல்லை, எல்லாரும் நிறைய எத்தனை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பாராட்டுகளை நேரத்தில் தெரிவிக்கின்றேன். இதை தொடர்ந்து இதை செய்ய வந்து கோபி கோபி எல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க எல்லாம். இதை எல்லாமே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று இந்த மருத்துவ முகாமை தொடங்கி வைக்கின்றோம். நன்றி.